ஆண்டவருடைய நாள் சமீபித்து வருகிறது, நாம் மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவருடைய இங்கே பார்க்கிறோம், அவருடைய இரக்கம், மன உருக்கம், நீடிய சாந்தம், மிகுந்த கிருபை போன்றவைகள். ஆக நாம் உபவாசம் இருக்கிறோம் என்று சொன்னால் மனம் திரும்புதலுக்காக என்னிடத்தில் திரும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று 12வது வசனத்திலே பார்க்கிறோம். அவரிடத்தில் மனம் திரும்பும்படியாக நாம் உபவாசம் இருக்க வேண்டும். அதாவது ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்கிறது. இந்த சமீபமாக இருக்கிற இந்த தருணத்திலே என்னை சரிப்படுத்த வேண்டிய காரியங்கள் எவ்வளவோ இருக்கிறது, நான் மனம் திரும்ப வேண்டிய காரியங்கள் எவ்வளவோ இருக்கிறது என்பதை உணர்ந்து அந்தந்த இடங்களிலே நாம் மனம் திரும்ப வேண்டும். அதுவும் எப்படி என்று சொன்னால், அழுகையோடு புலம்பலோடு, ஐயோ ஆண்டவரே நீர்தோ சமீபித்து வருகிறீரே, இன்னும் என்னுடைய குறைகள் என்னை விட்டு அகலவில்லையே, இந்த குறைகள் என்னை விட்டு அகல வேண்டும், இதிலே நான் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி நாம் அழுகையோடு.